வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று வழுதாவூர் நோக்கி போகும்போது இன்னும் ஒரு முக்கியமான சிந்தனை, அங்கே உள்ள ஒரு தர்காவை ச தரிசிக்க வேண்டும், அந்த தர்காவுக்கு போக வேண்டும் என்று ஒரு நண்பர் என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார். நீங்கள் போய் பாருங்கள் சார், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த இடம், it's very good ஃபீல்னு சொல்லிவிட்டு அவர் சொன்னதுனாலையும் எனக்கே தோணுனதுனாலையும் நான் அங்கே போனேன். வழுதாவூர் மெயின் ரோட்டில் இருந்து பக்கிரிப்பாளையம் நோக்கி போகும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே கரடுமுரடான சாலையில் போய் ஒரு ரைட் ஹேண்ட் ஒரு சின்ன ஆர்ச் மாதிரி தூண்கள் இருக்குது. அந்த இடத்த சரியாக கணித்து, ஏன்னா பல பேருக்கு இது என்னன்னே தெரியல அந்த ஊரில் கேட்டால். ஸோ அந்த இடத்த கண்டுபிடிச்சி போனேன். நான் போன நேரம் அங்கே யாரும் இல்லை. ஆனால் நல்லவங்க அந்த கோயிலை எப்போதும் பூட்டி வைக்காமல் திறந்து வச்சுருந்தாங்க. நான் போய் அங்கே ஒரு பத்து நிமிஷம் அங்கே உட்காந்து அமைதியாக இருந்தேன். ரொம்ப ஒரு நிறைவான ஒரு ஃபீல் அங்கே. அவ்வளோ இயற்கை சூழ்நிலையில் நடுவில் ரெண்டு ஜீவசமாதிகள், ரெண்டு முஸ்லீம் பெரியவர்களோட ஜீவசமாதி. இது என்னடா இது வழுதாவூரில் முஸ்லீம் ஜீவசமாதியா, இன்னும் கொண்டாடப்படுகிற ஒரு ஜீவசமாதியான்னு கேட்டோம்னா, ஒரு நானூறு வருடங்களுக்கு முன்பு, ஏன்னா சிவாஜி பேரரசராக மராட்டியத்தில் இருக்கும்போது அங்கே அதை நோக்கி இருந்த முஸ்லீம் காலகட்டம், முகலாயர்களோட காலகட்டத்தோட கடைசி பகுதியில் இருக்கிறாங்க. அப்போ வரலாற்றில் சிவாஜியோட எழுச்சினால் அங்கிருந்த சில முஸ்லீம்கள் இடம்பெயர்ந்து நம்மளோட தென்னிந்தியாவை நோக்கி வரும்போது வழுதாவூருக்கு ஒரு சாயித் கான்னு சொல்லி ஃப்ரெஞ்ச் கவர்மெண்ட்டு கூட ஒரு இணக்கமான சூழ்நிலையில் இங்கே ஒருத்தர் வர்றாரு, பாண்டிச்சேரிக்கு வர்றாரு. அதாவது வழுதாவூருக்கு வரல அவர் டைரெக்டாக சாயித் கான்கிறவர் மும்பையிலேருந்து பாண்டிச்சேரிக்கு வர்றாரு. பாண்டிச்சேரிக்கு வரும்போது ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட்டுகிட்டேருந்து வழுதாவூருங்கிற அந்த கிராமத்தை குத்தகைக்கு வாங்கி அங்கே கோட்டைகள்லாம் கட்டி வாழ்கிறாரு. அப்போ அவர் கூட வந்த மற்ற மக்களும் இந்த ஏரியாவில் அவங்களோட வாழ்வை நிர்மாணித்துக் கொள்கிறார்கள். அப்படி அந்த இடத்துல ஒரு பெரிய முஸ்லீம் கிராமமாக உருவாகிறது. அந்த காலகட்டங்களில் இந்த இடத்துல உருவான சில பெரியவர்கள் தான் அடக்கமாக இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக மஸ்தான் ஃபக்கீர் என்கிறவரோட ஜீவசமாதி, அவருக்கு பக்கத்துலேயே அவரோட காலடியிலேயே காதர் வலி என்கிற பெரியவரோட ஜீவசமாதி இருக்குது. இவங்கெல்லாம் அங்கே ஜீவசமாதி அடையங்கிறதுனால தான் அந்த மஸ்தான் ஃபக்கீருங்கிறவரோட பேர்லேயே அந்த ஃபக்கீருங்கிறத நம்ம ஆளுங்க பக்கீரி என்று மாற்றி பக்கிரிப்பாளையமாக அந்த ஊருக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. இது ஆற்காடு நவாபு வசம் இந்த வழுதாவூர் போகும்போது இந்த பெரியவர்களோட ஜீவசமாதி, அதாவது தர்காவுக்கு நிறைய நிலங்களை கொடையாக கொடுத்துருக்குறாங்க. அந்த நிலங்கள்லாம் இப்போ யாரோ அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. பட் அந்த ஏரியாவே, அந்த இடமே சுற்று வட்டாரங்கள் முழுசும் அந்த காலத்தில் முகலாயர்களின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்குது. ஏன்னா வழுதாவூர் ஊருக்குள்ளே நடுவில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு அந்த காலத்தில் கொண்டாடப்பட்ட ஒரு மசூதி இருக்குது. சிதிலமடைஞ்சி காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்கிறாங்க, கிட்ட போய் பார்க்க முடியல. அதுக்கு பக்கத்தில் புது மசூதியும் இருக்குது. அதனால் இந்த பகுதி ஒரு முஸ்லீம்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்த ஒரு பகுதியாக இருந்திருக்கும். அப்போ தான் இந்த மஸ்தான் பக்ரியோட தர்காவிலையும் காதர் வலியோட தர்காவிலையும் அந்த காலத்தில் தீமிதியெல்லாம் நடந்திருக்குது. மக்கள் வந்து தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றியதற்காக தீமிதித்து கொண்டாடி இருக்கிறாங்க. அதுவும் முகரம் திருநாட்களில். இப்போ கூட நான் போன அன்றைக்கி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடியேற்றி அன்னதானம்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த மஸ்தான் பக்ரி தர்கா வந்து இயற்கை சூழ்நிலைன்னா அப்படி ஒரு இயற்கை சூழ்நிலையில் சுற்றி மரங்களோட அடர்ந்த மரங்களுக்கு நடுவில் இருக்குது. ஒரு தடவை போனீங்கன்னா திரும்ப திரும்ப போகிறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தோணும். சரி, இந்த தர்காவை பற்றி சில விளக்கங்கள் வேணும் ன்னு இன்றைக்கி ஒரு நபர் கூட பேசினேன். அவர் வந்து ஜஸ்ட் ஒரு எழுபத்தி நாலு வயது நிரம்பிய இளைஞர். அவ்வளோ இளமையான குரல். ஒரு நாளைக்கு பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு கிலோமீட்டர் டூ வீலரில் போய் இந்த தர்காவில் விளக்கேற்றி வச்சுட்டு சுத்தமங்கள்லாம் பண்ணிவிட்டு வந்துட்டுருக்கிறார். இந்த தர்காவோட கஸ்டோடியனாக இப்போ இருக்கிறவர் இந்த எழுபத்தி நாலு வயது இளைஞர். அவர் பேர் ஷேக் ஹுசைன். அவர் சில குறிப்புகள் சொன்னார். அதாவது பல கிட்டத்தட்ட பதினோ பதினேழு வருஷம் காணாமல் போன ஒரு மகன் ஒருத்தவங்களுக்கு இங்கே போய் பதினோரு வாரங்கள் தொடர்ந்து விளக்கு போட்டிருக்கிறாங்க. பதினோரு வாரம் தொடர்ந்து சென்று இந்த தர்காவில் விளக்கு ஏற்றி வச்சு தன் மகன் காணாமல் போனவன் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைத்திருக்கிறாங்க. அந்த மகன் திரும்ப கிடைச்சிருக்கிறார். அதே போல் வயிற்று வலியால் கஷ்டப்பட்டு, அதாவது இந்த மருந்து வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வயிற்று வலியால் கஷ்டப்பட்டு இருந்தவர்கள் பதினோரு வாரம் தொடர்ந்து விளக்கேற்றி சுத்தமாக சுகமாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல இன்சிடெண்ட் நிறையா சொன்னாங்க. அந்த பதினோரு வாரம் விளக்கேற்றி வைக்கும்போது அந்த தர்காவில் ஒரு சின்ன கம்பியால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒரு பைப்பால் தடுப்பு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதில் உங்களோட கோரிக்கைகளை எழுதி கட்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பதினோரு வாரத்தில் அது நிறைவேறுது என்று சொல்கிறாங்க. இது எல்லாம் இருக்க ஒரு முறை நீங்கள் வழுதாவூர் பக்கம் போகும்போது இந்த தர்காவில் போய் ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு நிறைவு உங்களுக்கு இருக்கும். மிக அருமையான இயற்கை சூழ்நிலையோடு இருக்கிற இடம். எனக்கு அங்கே போகணுன்னு என்ன தோணுச்சுன்னா ஒரு பத்து புத்தகங்களோடு போயிடணும், அங்கே உட்காந்து படிக்கணும், தூங்கணும், படிக்கணும், தூங்கணும். முடிஞ்சால் ஒரு புத்தகமே எழுதி முடிக்கலாம் அந்த இடத்துல இருந்துங்கிற ஒரு பாசிட்டிவ் தாட் எனக்கு அங்கே வந்தது. அதனால் நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்க அங்கே போங்க, ரொம்ப ஈஸியாக போய் சேர்ந்துடலாம். இன்னும் அது ஈஸியாக போகிறது செல்லிப்பட்டு பக்கம் இருந்து போனீங்கன்னா செல்லிப்பட்டு டு பக்கிரிப்பாளையம் ரோட்டில் செல்லிப்பட்டு ஆற்றை கடந்தோடனே, பிரிட்ஜை கடந்தோடனே இம்மிடியட்டாக லெஃப்டில் இருக்குது அது. அப்போ நீங்கள் சப்போஸ் வழுதாவூர்லேருந்து வந்தீங்கன்னா டுவர்ட்ஸ் பக்கிரிப்பாளையம், டுவர்ட்ஸ் செல்லிப்பட்டு வரும்போது ஆற்றை கடக்கக்கூடாது. ஆற்றோட வடகரையிலேயே இந்த ஜீவசமாதி அமைஞ்சிருக்கிறதுனால ஆற்றை கடக்கிறதுக்கு முன்னாடி ரைட் திரும்பினீங்கன்னா அங்கே நல்லா உங்களுக்கு அடையாளம் தெரியும். தூரத்துலேருந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த இடத்துக்கு போய் நீங்கள்லாம் அருள் பெற வேண்டும். வாழ்க வளமுடன்.